இந்த வருஷம் மாங்காய் விளைச்சலை சொல்ல வேண்டியதே இல்லைங்க, அந்த அளவுக்கு அதிகமான விளைச்சல். எங்கள் ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா மாமரத்தில் கொத்து கொத்தாக மாங்காய் இருக்கும். பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்கும். அதுவும் கிளிமூக்கு மாங்கான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும் அந்த மாங்காய். அதில் நல்லா உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு சாப்பிட்டா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதை பார்க்குறப்பெல்லாம் எப்படியாச்சும் பறித்து கேட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசையாக தான் இருக்கும். ஆனால் திருட்டு மாங்காய்க்கு தான் டேஸ்ட் அதிகம்னு சொல்லுவாங்க. ஆனால் அதனால் திருடெல்லாம் இல்லை. எங்கள் ஆஃபீஸ்க்கு மேலேயே வந்து ரெண்டு பசங்க இருக்குதுங்களா, அதுங்கள்ட்ட சொல்லி வச்சுருந்தோம், நீங்கள் மாங்காய் பறிக்கையில் எங்களுக்கும் ரெண்டு மாங்காய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் இன்றைக்கி மாங்காய் பறிச்சுட்டு எனக்கும் ஆஃபீஸில் உள்ள பொண்ணுக்கும் ரெண்டு பேருக்குமே சின்ன மாங்காயாக ஆளுக்கு ஒரு மாங்காய் கொடுத்துச்சுங்க. சரி ஓகே, இதை இன்றைக்கி வந்து உப்பில் போட்டு அரிஞ்சு சாப்பிட்ற வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை அரிய ஆரம்பித்தேன். தோசை ஊற்றிக்கிட்டே அதையும் அரிஞ்சு சாப்பிட ஆரம்பித்தேன். ஆனால் முந்தி மாதிரியெல்லாம் வந்து புளிப்பு சாப்பிடவே பிடிக்க மாட்டேங்குது. சின்ன பிள்ளையிலலாம் எவ்வளோ மாங்காய் சாப்பிட்ருப்பேனோ அந்தளவுக்கு இப்போ எல்லாம் வந்து மாங்காய் அதிகம் சாப்பிட்றதே கிடையாது. சின்ன பிள்ளையிலலாம் ஸ்கூலுக்கு போகிறப்ப வழியில் மாமரம் இருக்குல்ல, அதுலேருந்து மாவடு நிறையா விழுந்திருக்கும். அதையுமே வந்து நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து போட்டி போட்டுட்டு அதை பொறுக்கி கொண்டு வந்து வீட்டில் வந்து உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு சாப்பிடுவோம். அப்போயெல்லாம் ஒரு சின்ன மாவடு கிடைச்சாலே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் பாருங்கள், பெரிய பெரிய மாங்காய் கிடைச்சும் அதை திங்கிறதுக்கு நமக்கு வந்து பிடிக்கவே மாட்டேங்குது.